எதிர்பார்த்த ஒன்று கிடைத்தால்தான் இன்பம் என இருக்கும் நாட்களை ஏக்கத்திலும் கவலையிலும் கரைத்து விடாதே. மீண்டும் ஒரு முறை பிறக்கப் போவதில்லை, மீண்டும் பலரை சந்திக்கப் போவதில்லை. இன்றிருக்கும் வாழ்க்கையும் கிடைக்குமா என அறிவதற்கில்லை. வாழும் கணங்களிலேயே வாழ்க்கையை வாழ்ந்துவிடு. கனவுகளை நோக்கி மகிழ்ச்சியாய் பயணித்துவிடு. வாழ்க்கை என்பது வெறும் போராட்டம் அல்ல, அது ஒரு அழகான பயணம். எத்தனை யுகங்கள் கடந்தாலும் பறவைகள் வானில் மகிழ்வாய் உலா வருகின்றன. பூக்கள் மனம் வீசி சிரித்து கொண்டுதான் இருக்கின்றன. எல்லா உயிரினமும் இரை தேடி இணை கூடி வாழ்க்கையை அதன் போக்கில் மகிழ்வாய் வாழ்ந்து கடந்து கொண்டிருக்கின்றன. மனிதன் மட்டுமே ஆறறிவு பெற்றும் பின்னோக்கி பயணிக்கிறான். வாழும் நாட்களில் மன இறுக்கம் கொள்ளாமல், கடந்ததில் உழன்று கொண்டு இல்லாமல், எதிர்காலத்தின் கனவுகளுக்காகவே போராடாமல், பூ மேகங்களின் ஊர்வலம் போல் மகிழ்ச்சியாய் பொறுப்புகளை சுமைகளை கடந்து வந்த வடுக்களை விடுத்து இயற்கையோடு இணைந்துவிடு. இயற்கை நம் சந்ததியை நம்மை விட மிகச் சிறப்பாய் வழிநடத்தும்.
ഒരു മൗനം കസവണിയും.